ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னங்க இது, ஏரோப்ளேனில் போய் ஏரோப்ளேன் கீழே விழுந்து இரநூத்தி நாற்பது பேர்த்துக்கு மேலே இறந்துட்டாங்கங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அதை பார்த்தோன்னே. அவங்கெல்லாம் எவ்வளவோ ஒரு ஆசையோட ஒரு கனவுகளோடு தானே வேறு ஊருக்கு வேறு நாட்டுக்கு போகிறக்காக ஏறி இருப்பாங்க ஏரோப்ளேனில். இப்படி ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் உயிரோடு இருக்கிறாங்களாமாங்க. அத்தனை பேர் ஏரோப்ளேன் ஓட்டினவங்க, அதில் வேலை செஞ்சவங்க, போனவங்க எல்லோரும் இறந்துட்டாங்களாமாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க பார்த்தாலே. ஏரோப்ளேனில் போகிற ஆசையே போயிட மாட்டிருக்குதுங்க எனக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ஏரோப்ளேனில் போகணும்னு ரொம்ப ஆசைங்க. நம்ம இப்போவுமே இங்கே எல்லாம் இந்த பக்கமெல்லாம் ஏரோப்ளேன் ஒரு சவுண்டு கேட்டதுனால என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இன்னுமே சின்ன பிள்ளையாட்டம் ஓடி வந்து அதை பார்ப்பேங்க நான். அவ்வளோ ஒரு ஆசையாக எனக்கு இருக்குதுங்க அதில் போகணுன்னு. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏரோப்ளேனில் போகிற ஆசையே போயிடுச்சுங்க. கஷ்டமாக இருக்குதுங்க. அத்தனை பேர் இறந்துருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஆழ்ந்த இரங்கலுங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆறுதல் தான் சொல்ல முடியும், வேறு என்னங்க பண்ண முடியும்? போன உயிர் வரவா போகுது. அவ்வளோ பெரிய ஏரோப்ளேனாக இருக்குதுங்க. ஒரு சின்ன பறவைனால ஏரோப்ளேன் விழுந்துரும் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அது என்னன்னே எனக்கே தெரியலைங்க. இத்தினூண்டு பறவைனால அவ்வளோ பெரிய ஏரோப்ளேனுக்கு பாதிப்பு வருங்களா? என்ன எப்படி எதனால் அப்படி ஒரு சொல்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆனால் இருக்க மாட்டேங்குது, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்கங்க. ஆமாம், பறவை மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, ஏரோப்ளேன்காரவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. நேரங்காலம் அப்படி இருக்குது, என்னங்க பண்ண முடியும்? என்னத்தினால விழுந்ததுன்னு தெரியலைங்க. உன்னை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்களாமாங்க எப்படி அது என்ன காரணம்னு. என்னங்க பண்ணுறது, கஷ்டமாக இருக்குது. எனக்கு போகணுன்னு ஆசை இருந்து எங்கள் பசங்கெல்லாம் நான் வேலைக்கு போனோடனே உன்னை ஏரோப்ளேனில் கூட்டிகிட்டு போகிறேம்மா அப்படின்னுலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க கூட்டிகிட்டு போனால் கூட எனக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க எல்லாம், ஐ எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நிம்மதியாக. போய் தைக்கலாங்க, தைக்கிற வேலை வேறு கிடக்குது நிறையா. என்ன பண்ணுறதுங்க? இப்போ நான் வாழைத்தாட்ட ஐயன் கோயிலுக்கு தாங்க போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். எப்போ தான் போவேன்னு தெரியலைங்க. எனக்கே டவுன் பஸ் ஏறியே போய் தாங்க வீடியோ போடணுன்னு ஆசைங்க. ஒரு பைசா செலவு இல்லாமல் எல்லா ஊர்களுக்கும் போயிட்டு வரணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் தனியாக ஒன்றும் போனது இல்லைங்க. திருப்பூர் போவேன், பல்லடம் போவேன், வேறு எங்கேயும் நான் போனது இல்லைங்க. மாசாணி அம்மன் கோயிலுக்குமே டவுன் பஸ் ஏறியே போகணும். ஆனால் அங்கே எங்கெங்கே பஸ் ஏறி போகணும், எத்தனை மணிக்கு பஸ்ஸு அதெல்லாம் தெரியலைங்க. பார்ப்பேங்க, முயற்சி எடுத்து போவேங்க. என்னங்க ஆயிடப்போகுது? அப்படி பஸ்ஸு நம்மளுக்கு அந்த டைம் ரொம்ப லேட்டாகி பஸ்ஸு கிடைக்கலைன்னா அப்புறம் சர்வீஸ் பஸ் ஏறி வந்தால் கிடக்குதுங்க.
ஏன்னா குடும்பத்தோடு போனோம்னு வைங்க. இப்போ இவங்க அப்பா வந்தால் கூட நான் அங்கே கோயிலையும் கூட ஒரு நாள் தங்கி அடுத்த நாள் கூட கிளம்பி வருவேன். பார்ப்பேங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லா பக்கம் போகிறது தாங்க எனக்கு தெரிஞ்ச வரையில், என்னால் முடிஞ்ச வரையில். நம்ம டவுன் பஸ் ஏறியே மகளிருக்கு ஃப்ரீயாக விட்ருக்குறாங்க பார்த்தீங்களா? ஒரு பைசா செலவு இல்லாமல் நம்ம போயிட்டு வரணுங்க. நம்ம போயிட்டு எந்தெந்த ஊரில் எத்தனை மணிக்கு இங்கே பஸ் இருக்குது, இந்த கோயிலுக்கு போகணுன்னா அதெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டால் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உபயோகமாக இருக்குமில்லங்க. பெண்களெல்லாம் வந்து அதில் போனால் நம்மளுக்கு காசு இல்லாமையே நம்ம ஒரு ஆசைப்பட்டா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாமில்லங்க. பார்ப்பேங்க நான், அதுக்கு தான் முயற்சி பண்ணுறேங்க. நம்மளுக்கு முதலையெல்லாம் வேலை சரியாக இருக்காதுங்க. அப்போல்லாம் வந்து என் கையில் எனக்கு இந்த மாதிரி எண்ணம் இல்லைங்க யூடியூப் ஓப்பன் பண்ணி போகணுன்னு. இப்போ நான் நினைக்கும் போது எனக்கு வேலை இருக்குதுங்க, போகவே முடியாத சூழ்நிலையாக இருக்குது. நம்மளுக்கு வேலை முக்கியங்க. வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு ரெண்டு வானம். இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நம்மளுக்கு சம்பளம் வந்தால் தான் சமாளிக்க முடியும். பையனுக்கு வண்டி வாங்கினதுக்கு கடன் கட்டணும், குழுவில் பணம் வாங்கி வச்சுருக்குறேங்க, அதுக்கு பணம் கட்டணும். இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறனால நம்ம வேலை கடினமாக செஞ்சு தான் ஆகணுங்க. அன்றைக்கெல்லாம் வேலை இல்லைன்னு போட்டு நான் நூறு நாள் வேலைக்கு எழுதி வச்சு அதுக்கு ஒரு வாரம் வேலைக்கு போனேங்க நான் நூறு நாள் வேலைக்கு. அப்புறம் பார்த்தா அந்த வருஷம் வேலை முடிஞ்சுது. நாங்கள் லாஸ்ட்டாக தான் போனோங்க. மறுபடியும் போன வருஷமும் எனக்கு அட்டை வேலை வந்திருந்தது. ஆனால் போகிறக்கு நேரம் இல்லைங்க, தைக்கிற வேலை இருந்தது. அப்புறம் நீ இந்த வருஷம் இன்னும் வேலை வரலையே எனக்கு நூறு நாள் வேலை. எங்கள் மாமியாரெல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க, கொழுந்தனார் வீட்டில் இருக்கிறாங்க. வேலை இருந்தால் இங்கே இருப்பாங்கங்க. ப பக்கத்தில் தாங்க இருக்குது மாமியார் வீடு, அங்கே இருப்பாங்க. வேலை இல்லைன்னா அங்கே போயிடுவாங்கங்க. அங்கே ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. அப்புறம் அவங்களும் அங்கே வீடு வேலையும் ஆகுதுங்களா, அங்கே போய் பார்த்துக்குவாங்க. பார்ப்போங்க. நம்மளுக்கு ரோட்டு வேலைக்கு இப்போ போகிறக்கே முடியாதுங்க. இங்கே தைக்கிற வேலை இருக்குது. வேலை இல்லைன்னா நான் கோயிலுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கிளம்பிடுவேங்க. எனக்கு கோயிலுக்கு தாங்க போகணுன்னு ஆசையே. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரணுங்க. எனக்கு அது ஒரு ஆசை இருக்குதுங்க. பார்ப்போங்க. சுற்றி பார்க்குறக்கெல்லாம் போகிற அளவுக்கு கூட எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லைங்க. இருந்தாலும் குடும்பத்தோடு போகும்போது சுற்றி பார்க்க போகணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் யாருமே ஒத்துழைச்சி வரமாட்டேங்கிறாங்க. பசங்க படிப்பெல்லாம் முடியட்டுங்க, போகலாம். ரொம்ப இருக்கிறனாலங்க. சரிங்க, நானும் போய் தைக்கிறேங்க. இப்போ தான் பையன் வந்தான் பால் வண்டிக்கு போயிட்டு. நீ காலேஜ் தொடங்கிட்டா இல்லை பத்து மணி பத்தரை மணிக்கெல்லாம் வந்தால் காலேஜில் சே என்னன்னு கேட்டுட்டு தாங்க நீ மறுபடியும் வண்டிக்கு அனுப்பணும். சரிங்க, பார்க்கலாங்க. இது வேறு ஸ்டோரேஜ் முடிஞ்சதுன்னு வருதுங்க. இது என்னங்க போகணும், கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்தால் போதுங்க, அப்படியே நின்று போயிடுதுங்க ஸ்டக்காகி. இப்போ நான் பேசுகிறதே வருமா என்னன்னு தெரியலைங்க. ஓகேங்க, பாய்ங்க. வந்ததுன்னா அதனால பாய் சொல்கிறேன். ஓகேங்க.